கொழும்பு 13 ஜிந்துப்பிட்டி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தில் மண்டல பூஜை யாகத்துடன் இன்று காலை ஆரம்பமானது. இதனைத் தொடர்ந்து பழங்கள் மற்றும் 18 வகையான திரவிய அபிஷேகம் ஐயப்பன் விக்கிரகத்துக்கு நடத்தப்பட்டது. மாலை அணிந்த சுவாமிமார்களின் கரங்களால் ஐயப்பனுக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டமை விசேட அம்சமாகும். தொடர்ந்து பக்தர்களின் சரண கோஷத்துடன் சுவாமி உள்வீதி உலா வந்தார். சத்தியமான பொண்ணு 18ஆம் படியில் ஐயப்பன் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சுவாமிமார்கள் மற்றும் பக்தர்களின் பங்களிப்புடன் பஜனை அரங்கேறியது. தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனிடையே அகில இலங்கை ஐயப்ப சேவா சங்கத்தின் மகா மண்டல பூஜை இன்று நடைபெற்றது. கொழும்பு ஜிந்துப்பிட்டி ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் நடைபெற்ற மகா மண்டல பூஜையில் புனித விரதமாலை அணிந்துள்ள பெருந்திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர்.